ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome back to வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தல Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடிகர் Vijay கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு, அதே போல் Vikram கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு, அப்புறம் பார்த்திபன், கார்த்திக், அப்புறம் இன்னும் சில முக்கியமான நடிகர்கள் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு நம்ம Ajith அவர்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடிகர் சூர்யா கூட மட்டும் சேர்ந்து நடிக்கவே இல்லை. இதை பற்றி பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யாவே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம வணக்கம் தல சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை உடனே ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் குட்டி பெல் பட்டன் வரும், அதையும் நீங்கள் உடனே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்கன்னா என்னோட அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ் சினிமாவிலே ஒரு முக்கியமான நடிகராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் நடிகைகள் நம்ம Ajith அவர்கள் மேலே ஒரு நல்ல மரியாதையும் வச்சுருக்காங்க. அதே போல தான் நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவும் பார்த்தீங்கன்னா நம்ம தல Ajith அவர்கள் மேலே அவங்க ஒரு நல்ல மரியாதையே வச்சுருக்காங்க. அதுக்கு சிறந்த உதாரணமே பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்டாரு. அந்த பேட்டியில் நீங்கள் வந்து எப்போ தல Ajith அவர்கள் கூட வந்து சேர்ந்து நடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நடிகர் சூர்யா வந்து என்ன பதில் சொன்னார் பார்த்தீங்கன்னா, தல Ajith அவர்கள் மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய மரியாதையே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நடித்து பெரும்பாலும் ஹிட்டான நிறைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது Ajith அவர்கள் நடிக்க வேண்டிய படம் தான். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காக்கா காக்கா படம் வந்து பார்த்தீங்கன்னா Ajith தும் ஜோதிகாவும் நடிக்க வேண்டிய படம் அது. ஆனால் Ajith வந்து என்கிட்ட என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஜோதிகாவும் நடித்தா நல்லா இருக்காது, நீங்களும் ஜோதிகாவும் சேர்ந்து நடிங்க, படம் நல்ல சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி என்கிட்ட Ajith அவர்கள் சொல்லியிருந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா நானும் ஜோதிகாவும் சேர்ந்து நடித்தோம். அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆனது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை படமாகவும் அந்த படம் அமைஞ்சுது. இப்படிப்பட்ட மனிதர் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சா கண்டிப்பாக அதை வந்து நான் தவற விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சூர்யா அவர்கள் சொல்லி முடிச்சிருந்தார். இந்த விஷயத்த சூர்யா சொல்லி முடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரங்கமே கைத்தட்டல் அப்படியே அதிர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த சூர்யா அவர்கள் பகிர்ந்துக்கிட்டப்போ பக்கத்தில் ஜோதிகா அவங்களும் இருந்தாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல Ajith அவர்களும் பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்களும் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாவே ஒரு நல்ல நட்புறவு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கு உதாரணமாக சொல்ல பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது. இது எப்படி இருக்க நம்ம Ajith அவர்களும் சூர்யாவும் சேர்ந்து ஒன்றா நடிக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்கள் என்ன, அதை நீங்கள் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம வணக்கம் தல சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம், அது மேலேயும் கிளிக் பண்ணுங்க, அந்த வீடியோவும் பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.